முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இந்நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். இந்நூல் 96 வகைச் சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இந்நூல் ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரண்டு வகைப்படும். 3 மாதம் முதல் 21 மாதம் வரையான குழந்தையின் வாழ்க்கை காலத்தை 10 பருவங்களாக பிரித்து காண்பர். முதல் 7 பருவங்கள் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானவை. காப்பு, செங்கீரை, தாழ், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி இந்த ஏழும் தான் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானவை. ஆண்பால் பிள்ளைத்தமிழில் 8ஆம் பருவம் சிற்றில், 9ஆம் பருவம் சிறுபறை, 10ஆம் பருவம் சிறுதேர். பெண்பால் பிள்ளைத்தமிழில் 8வது பருவம் கலங்கு அல்லது நீராடல், 9வது பருவம் அம்மானை, 10வது பருவம் ஊசல். 3 முதல் 15ஆம் மாதத்தில் பாடப்படுவது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானவை. ஆண்பால் பிள்ளைத்தமிழில் 17ஆம் மாதத்தில் பாடப்படுவது சிற்றில், 19ஆம் மாதத்தில் பாடப்படுவது சிறுபறை, 21ஆம் மாதத்தில் பாடப்படுவது சிறுதேர். பெண்பால் பிள்ளைத்தமிழில் 17ஆம் மாதத்தில் பாடப்படுவது கலங்கு அல்லது நீராடல், 19ஆம் மாதத்தில் பாடப்படுவது அம்மானை, 21ஆம் மாதத்தில் பாடப்படுவது ஊசல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.